வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சேலத்தில் நடைபெறும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 26வது மாநில மாநாடு பேரணி பொதுக்கூட்டத்தில் 1000 பேர் பங்கேற்கப் போவதாக தஞ்சையில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இனி விரிவான செய்திகள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட குழு கூட்டம் தஞ்சாவூர் கீழராஜ வீதியில் கட்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. மாவட்ட குழு உறுப்பினர் எம் அண்ணாதுரை தலைமை தாங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினரும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான க. மாரிமுத்து, மாநில நிர்வாக குழு உறுப்பினர் முத்து உத்ராபதி ஆகியோர் தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலைகள் குறித்தும் கட்சியின் மாநில முடிவுகள் குறித்தும் சிறப்புரையாற்றினர். மாவட்ட செயலாளர் சக்திவேல் கட்சியின் 26வது மாவட்ட மாநாடு குறித்தும் நடைபெற்ற பணிகள் குறித்தும் வெள்ளை அறிக்கை முன்வைத்தார். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் நடைபெறும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு முறையாக பதிவு செய்யப்பட்ட விவசாயிகள் சங்கத்திற்கு அவர்கள் சங்க அலுவலகத்தின் முகவரிக்கு உரிய அழைப்பு விடுத்து கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்ய வேண்டும் என தஞ்சை மாவட்ட ஆட்சியரை இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாடு வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சேலத்தில் துவங்குகிறது. சேலத்தில் நடைபெறும் மாநில மாநாடு மற்றும் பேரணியில் தஞ்சை தெற்கு மாவட்டத்திலிருந்து 1000 பேர் பங்கேற்பது என்ற தீர்மானங்களுடன் பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மாவட்ட குழு கூட்டத்தில் மாவட்டத்தின் அனைத்து பொறுப்பாளர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.